சேர்ந்தே வேலை செய்யலான்னு அழகாக சொல்கிறாங்க. ஸோ நல்லா இருக்குது அது. ஸோ நல்லா இருந்தது அது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இது ஒர்க் பண்ணலான்ற மாதிரி ரெண்டு பேரும் கோஆர்டினேட் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து பாரு கிட்டே இவர் சொல்லிடுறார் விக்ரம், நீ எனக்கு அதே மாதிரி இன்னொன்று வந்து பாரு வந்து அப்போ அட்ரஸ் பண்ணுறாங்க. ஏன்னா எல்லாரும் அசிஸ்டன்ட் மேனேஜர் இதுக்கு ஒரு வகையில் காரணம், அவங்க ஹேண்டில் பண்ணிருக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. இதில் எஃப்ஜேலாம் வந்து சாரி சொல்லியிருக்கணுமா, ஏன்னா நைட் ஒரு பஞ்சாயத்து போயிருக்கல துஷார் சுபிக்ஷாக்கெல்லாம். ஸோ அது என்னன்னு எனக்குமே சரியாவே தெரியல. நான் சொன்ன லைவ் எனக்கு நைட்லேருந்து சரியாக ஒர்க் ஆகலை, அதனால என்னால் பார்க்க முடியல. ஸோ அந்த பஞ்சாயத்துமே எடுத்துட்டு வந்து அங்கே பேசுகிறாங்க. இதே கமருதீனும் வந்து திவ்யா வந்து இது மாதிரி பர்சனலாக பேசும்போது அப்படின்னா உடனே சபரி சொல்லிட்டாரு, அதெல்லாம் பேசாத, வெறும் இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு மட்டும் நீ ஓட்டிங் யார்க் பண்றேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா அதே எஃப்ஜே டீட்டெயிலாக பேசுறான். திவாகருக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை நடந்தது, அப்போ வந்து பாரு இதை பண்ணாங்கன்னு அப்போ இந்த சபரி வாய் திறக்கவே இல்லை. அப்படின்னும் போது இப்போ இந்த இடத்துல பாரு வந்து அவங்களுக்கான விளக்கத்தை கொடுக்குறாங்க. எல்லாரும் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரும் பொறுப்பேற்றுக்கணும்னு சொன்னீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நேத்தே நான் மேனேஜர் கிட்ட சொல்லிட்டு, ஆமாங்க அந்த பொண்ணு சொல்லும், யாராக இருந்தாலும் என்கிட்ட வந்து அட்ரஸ் பண்ண சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட எடுத்துட்டு வரேன், எனக்கு அது சரி பண்ண முடியலன்னா உங்ககிட்ட எடுத்துட்டு வரேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த திவ்யா பட்டும் படாமல் சொல்லுமே தவிர யாரை இவளை அட்ரஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருப்பாங்க. இந்த பொண்ணு சொன்னாலும் அதை காதுல வாங்கலை. ஏன்னா கெமி வந்து நான் ஸ்டார்டிங்கே சொல்லியிருப்பேன், ஏன் உங்ககிட்ட டேரெக்டாக அட்ரஸ் பண்ணலாம்ல, அசிஸ்டன்ட் மேனேஜர் சொல்லி தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கும் போது கனி யாருமே அவங்க அசிஸ்டன்ட் மேனேஜர் அவங்க யாருமே போகவே இல்லை. இவங்க கிட்ட கேட்டதுக்கு, பாரு கேட்டதுக்கு நான் சொல்லிட்டேன், அவங்க வரலன்னா நான் என்ன பண்ண முடியுன்ற மாதிரி இவங்க பதில் சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து காலையில வந்து எல்லா பொறுப்பையும் நீ தான் பார்த்துக்கணும்னு பாரு கிட்ட கொடுத்தப்ப கூட இந்த ரெண்டு விஷமும் போய் கனியும் ரம்யாவும் போய் என்ன பண்ணோம்னா, நீங்க வந்து உங்களுக்கு முடியல டென்ஷன் அங்கே கொடுத்துட்டு இவங்க எல்லாருமே பஞ்சாயத்து பஞ்சாயத்து திருப்பி திருப்பி அந்த டேபிள் கிட்ட வந்து நிற்பாங்க திவ்யா கிட்ட. அப்போ பழசுல சொல்றேன் நான், கேப்டனா இருக்கும்போது, ஐ மீன் மேனேஜரா இருக்கும்போது, அப்போ வந்து எதுவாக இருந்தாலும் போய் அசிஸ்டன்ட் மேனேஜர் கிட்ட சொல்லுங்க, அசிஸ்டன்ட் மேனேஜர் கிட்டே சொல்லுங்க, நான் அவளை வந்து ப்ரெஷர்ல வைக்கணும்னு இவங்க பார்த்தாங்க. அப்போ வந்து கனியும் ரம்யா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு புரியுது ப்ரெஷராக இருக்கும்னு அவங்க கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியாம அந்த ஒரு ஸ்ட்ரென்த் அவ கையில கொடுத்துட்டீங்க. ஒருவேளை அவ இதில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி பளிச்சுன்னு இப்படி சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்து நல்ல விதமாக காட்டிக்கிறேன்னு தன்னை காட்டிக்குவாங்க அவங்க இந்த டாஸ்க்ல அப்படின்னும் போது. ஸோ நான் எங்களுக்கு அது பிடிக்கல, ஏன்னா நீங்கள் அப்படி தானே 4 வாரமாக வச்சிருந்தீங்க எந்த டாஸ்க் நான் சொல்லியிருப்பேன்ல, டாஸ்க் பர்ஃபார்மன்ஸ் ஸ்கோரிங் பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே அந்த பொண்ணு கொடுக்காம இருக்கும். அந்த பொண்ணு போய் சண்டை போட்டு சண்டை போட்டு அது வாங்குற இடத்துல தான் அந்த பொண்ணு பொல்லாப்பு சம்பாதிக்கும்னா, இப்போ நீங்களே லட்டு மாதிரி கையில தூக்கி கொடுத்துட்டீங்களே, இப்போ அவங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க அப்படின்வாங்க. அப்புறம் அந்த ஷார்ட் அப்படியே கட் ஆயிரும். அதுக்கப்புறம் 1-2 இடத்துல இவங்க திவ்யாவாக போவாங்க, அதுக்கப்புறம் அது வேலைக்கு ஆகாது, அதுக்கப்புறம் பிக் பாஸே வந்து இந்த மேனேஜர் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்ற இடத்துல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து ஓப்பனாக ஒரு விஷயம் பாரு கிட்ட சொல்லிடுறாரு. எப்பவுமே இவ்வளோ நாளாக கார்னர் பண்ணுறோம், இப்போ அவர் பதவியும் அவர் காப்பாற்றிக்கணும்னு பயம் வந்துருச்சுல. ஏன்னா அந்த கோஆர்டினேஷன் பர்சனலாக வந்து மேனேஜருக்கும் அசிஸ்டன்ட் மேனேஜருக்கும் இல்லாததுனால தான் பிரச்சனை பெருசாக போச்சு அப்படின்னு சொல்கிற இடத்துல இவர் பதவி இவர் காப்பாற்றிக்கணும்னா கண்டிப்பாக பாரு கூட சேர்ந்து ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை பாரு சரியாகவே செய்யலைனாலும் அந்த பிளேம் ஷிஃப்ட் இவருக்கு தான் வரும் ஆஸ் அ மேனேஜரா அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனாலே என்னமோ தெரில, அப்படியே ஒரு மாஸ்க் போட்டுட்டோ இல்லை நிஜமாவே அவர் மனசாட்சியோட இப்படி நடந்துக்கிறாரான்னு தெரியல. வந்தோடனே பாரு கிட்ட சொல்றாரு, பாரு வந்து இது மாதிரி வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் கிட்ட எதுவாக இருந்தாலும் அசிஸ்டன்ட் மேனேஜர் கிட்ட சொல்லுங்க, அவங்களால முடியலன்னா என்கிட்ட வரும் அப்படிங்கிறத அவரும் சொல்றாரு. அதே மாதிரி நீயும் வந்து எல்லார்கிட்டயும் போய் எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணு பாரு, எங்கேயாச்சும் உனக்கு கான்ஃப்ளிக்ட் இருந்து நீ சொல்றதை யாராச்சும் கேட்கல, உனக்கு அங்கே கான்ஃப்ளிக்ட் இருக்குன்னா நீ என்கிட்ட வந்து சொல்லு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னும் போது அந்த ஒரு விஷயத்தையும் வந்து பாருக்கு கொடுத்துறாரு. அதே மாதிரி அந்த பொண்ணு எல்லா இடத்துலையும் போய் அட்ரஸ் பண்ணுது, எவ்வளோ பொறுமையா பேச முடியுமோ அவ்வளோ பொறுமையா பேசுது. இப்படி ஒரு இடத்துல தான் துஷார் பெருக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஏதோ ஸ்பீடா வந்தாங்க, காலை வச்சுட்டாங்கன்ற மாதிரி துஷார் வந்து ஒரு சின்ன